வெள்ளரிக்காயை கட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் சால்ட்டு, கொஞ்சம் கொத்தமல்லி. பிடிச்சவங்க இதில் வந்து புதினாவும் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போடக்கூடாது, தனித்தனியாக போடணும். கொஞ்சோண்டு தண்ணி. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதை நீங்கள் வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காயில் இவ்வளோ தான் வந்துருச்சு ஜூஸு. இதில் லெமன் புழிஞ்சிக்குங்க. வீசிங் பிரச்சனை இருக்கிறவங்க இதை சாப்பிட்லாமா வேணாமான்னு எனக்கு தெரியல. எனக்கு இருக்குது. நான் வெள்ளரிக்காய் காய் சாப்பிடுவேன், ஆனால் ஜூஸ் சாப்பிட்டதில்ல. இதான் ஃபஸ்ட் டைமு. இப்போ இதில் பெப்பர் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி இதை ட்ரை பண்ணுறேன். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு வந்து ஜுரமோ சளி பிடிச்சாலோ நான் கமெண்டில் சொல்கிறேன். அப்போது வீசிங் உள்ளவங்க இதை எடுத்துக்க வேண்டாம், சரிங்களா?